வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2.0 12 பகுதிகளில் நடக்குது. 9 மாநிலங்கள், 3 யூனியன் பிரதேசம். பாஜக மேலிடம் அண்ணாமலைக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்கன்னு போன வீடியோல சொன்னேன்ல. சார் நடக்கக்கூடிய இந்த 12 இடங்களுக்கும் நீங்க போங்க, போய் பாஜக நிர்வாகிகளுக்கு சார்னா என்ன, எதிர்கட்சிகள் பயமுறுத்துற மாதிரி சார்ல எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்களுடைய லெக்சரை வந்து கொடுங்க. சார் நடக்கக்கூடிய இடங்கள் எல்லா மாநிலங்கள் எல்லாத்துலையும் பாஜக நிர்வாகிகளுக்கு நீங்க சொல்றதை வச்சு அவங்க எதிர்கட்சிகளுக்கு பதிலடி கொடுத்துக்குவாங்க. அங்கே லோக்கல்ல யாராவது சாருக்கு எதிராக பேசுனாங்கன்னா நீங்க கொடுக்கக்கூடிய அந்த லெக்சரை வச்சு அதை வந்து உள்வாங்கிட்டு அவங்க கவுண்டர் கொடுத்துக்குவாங்க அப்படின்னு பாஜக மேலிடம் அண்ணாமலைக்கு இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்டில் இருக்கக்கூடிய முதல் மாநிலமான கோவா மாநிலத்துக்கு அண்ணாமலை அவர்கள் போயிருக்காரு. கோவால அண்ணாமலைக்கு பயங்கரமான வரவேற்புங்க. கோவாவுடைய முதல்வர் அண்ணாமலை அவர்கள் welcome பண்ணியிருக்காரு. கோவா bjp என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்காங்க? அண்ணாமலையுடைய புகைப்படத்தை போட்டு, உங்களை மனதார வரவேற்கிறோம் கோவாக்கு, your words will inspire every karyakarta as we march ahead in the SAR drive with renewed energy and commitment அப்படின்னு சொல்லிட்டு கோவா bjp பதிவு போட்டிருக்காங்க. இங்க திராவிட கட்சிகளுக்கு அண்ணாமலையை வெறுக்கக்கூடிய சில திராவிட சொம்பு பாஜகவினர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரே கடுப்பு. அண்ணாமலை எந்த பதவியிலும் இல்லை, அவர் எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, கட்சியிலையும் எந்த பொறுப்பும் இல்லை. அப்படிப்பட்ட அண்ணாமலை தான் கோவா மட்டும் கிடையாது, 12 இடங்கள்ல நீங்க லெக்சர் எடுக்கணும் அப்படின்னு டெல்லி மேலிடம் உத்தரவு போட்டிருக்காங்க. அதுதான் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது, இதுதான் எஜுகேஷனுடைய பவர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஷாக்கிங்கான டேட்டாங்க இந்தியா டுடே வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, total number of Aadhaar registrations in Kerala exceeds state's actual population அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை பார்க்க முடியுது. அதாவது கேரளாவில் ஆதார் கார்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, ஆதார் கார்டு அப்ளை பண்றவங்க, ஆதார் கார்டு வாங்குறவங்க, இவங்களுடைய எண்ணிக்கை கேரளாவுடைய பாப்புலேஷனை விட கூட வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. கேரளாவுடைய பாப்புலேஷன் 3,60,63,000 கேரளா பாப்புலேஷன். ஆதார் ரிஜிஸ்ட்ரேஷன் எவ்வளவு தெரியுமா வந்திருக்கு? 4,09,68,000. பாப்புலேஷன் 3,60,00,000, ஆதார் ரிஜிஸ்ட்ரேஷன் 4,09,68,000 பேர். பாப்புலேஷனை விட தோராயமாக 49 லட்சம் ஆதார் ரிஜிஸ்ட்ரேஷன் அதிகமாக என்ட்ரி ஆயிருக்கு. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம இந்த பங்களாதேஷிலிருந்து சட்ட விரோதமாக நம்ம இந்தியாக்குள்ள புகுந்து கொஞ்ச நாள் இந்தியாக்குள்ள இருந்து போலியாக ஆதார் கார்டுகள் எல்லாத்தையும் வாங்கிட்டு ஃபேக்கான டாக்குமெண்ட் கொடுத்து ஆதார் கார்டுகளை வாங்கிடுறாங்க எப்படியாவது. ஆனால் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க இந்தியாவே இருக்க மாட்டாங்க, பங்களாதேஷிலிருந்து சட்ட விரோதமாக ஊடுருவியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல எச்சரிக்கைகளை விட்டுட்டு இருக்காங்க கவர்மெண்ட். அசாம் கவர்மெண்ட்லாம் தொடர்ந்து இதை அலர்ட் பண்ணிட்டு இருக்கு. தமிழக அரசாங்கத்தையும் அலர்ட் பண்ணுது.
பங்களாதேஷ்ல இல்லீகலா என்டர் ஆகுறவங்க அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் சவுத் ஸ்டேட்ஸ் தான், அதுல தமிழ்நாடு தான் குறிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அசாமுடைய முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா அப்பப்ப வார்னிங் கொடுக்குறாருல. இப்போ பாருங்க, கேரளாவில் பாப்புலேஷன் 3 கோடி 60 லட்சம், ஆதார் என்ட்ரி 4 கோடியே 9 லட்சம். அதனால என்ஆர்சி அப்படிங்கிறது நம்ம நாட்டுக்கு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஹரியானா தேர்தலில் 5 லட்சத்துக்கும் அதிகமான போலி வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இதனால தான் ஹரியானால காங்கிரஸ் ஆட்சியை வந்து பிடிக்க முடியல, பாஜக பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பேசியிருக்காரா. இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன செக் வச்சிருக்காங்கன்னா, சரி அப்போ ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் இருந்த காங்கிரஸ் கட்சியுடைய முகவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, காங்கிரசுடைய பூத் ஏஜென்சி என்ன பண்ணாங்க, போலி வாக்காளர்கள் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்றீங்களே, பூத் ஏஜென்சியுடைய வேலை என்ன, உங்களுடைய பூத் ஏஜென்சி வேலை என்ன அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் காங்கிரஸுக்கு செக் வச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.